ஏ, இது என் மண்ணுடா, இது நான் நடமாடக்கூடிய மண்ணுடா இது.
இந்த கொடி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி மதுரையில் முதன் முதலாக ஏற்றப்பட்டது. கொடியின் விளக்கம். இந்த கொடி இரண்டு முக்கிய வண்ணங்களை கொண்டுள்ளது. நீலப்பட்டை. இந்த நிறம் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் அடித்தளமாக இருக்கும் சமூக நீதி மற்றும் அதிகாரம் என்ற கொள்கைகளை குறிக்கிறது. சிவப்பு பட்டை. இந்த நிறம் பாட்டாளி மக்கள் மற்றும் ஒடுக்கப்பட்டோரின் உரிமை போராட்டம் மற்றும் விடுதலை ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த இரண்டு பட்டைகளின் நடுவில் ஒரு ஐந்து முனை நட்சத்திரம் விண்மீன் உள்ளது. இது கட்சியின் முக்கிய கொள்கைகளை அடையாளப்படுத்துகிறது. நட்சத்திரத்தின் ஐந்து முனை கொள்கைகள். நட்சத்திரத்தின் ஒவ்வொரு முனையும் பின்வரும் கொள்கைகளில் ஒன்றை குறிக்கிறது. ஒன்று, சாதி ஒழிப்பு. சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை நீக்கி சமத்துவத்தை நிலைநாட்டுவதே இதன் நோக்கம். இரண்டு, தமிழ் தேசியம். தமிழர்களின் தனித்துவமான அடையாளத்தையும் உரிமைகளையும் நிலைநாட்டுவது. மூன்று, பாட்டாளி மக்கள் வர்க்க விடுதலை. தொழிலாளர்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளை பாதுகாத்து அவர்களின் பொருளாதார விடுதலைக்காக போராடுவது. நான்கு, மகளிர் விடுதலை. பெண்களுக்கு சமூகத்திலும் அரசியலிலும் சமமான உரிமைகளை உறுதி செய்வது. ஐந்து, ஏகாதிபத்தியம் எதிர்ப்பு. எந்தவொரு வெளிநாட்டு ஆதிக்கத்தையும் எதிர்த்து நாட்டின் இறையாண்மையை பாதுகாப்பது. கட்சி கொள்கை. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அடிப்படை கொள்கைகள். விடுதலை. சாதி அமைப்பை முழுமையாக ஒழித்தால் மட்டுமே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைக்கும் என்பது இதன் முக்கிய கொள்கை. சனாதனம் எதிர்ப்பு. சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கும் பிற்போக்குவாத சனாதன கொள்கைகளை எதிர்ப்பது. தமிழ் தேசியம். தமிழ் இனத்தின் உரிமைகள் மற்றும் சுயநிர்ணயத்தை வலியுறுத்துவது. எளிய மக்களுக்கும் அதிகாரம். சமூகத்தில் பின்தங்கியுள்ள மக்களுக்கும் ஒடுக்கப்பட்டோருக்கும் அரசியல் மற்றும் சமூக அதிகாரம் கிடைப்பதை உறுதி செய்வது. இந்த கொடி விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் கொள்கைகளையும் போராட்ட இலக்குகளையும் சுருக்கமாக பிரதிபலிக்கிறது.
இந்த வாழ்க்கையை உங்களுக்காக நான் ஒப்படைத்திருக்கிறேன்.